இழந்து போன ஊழியம். கர்த்தர் பரிசுத்த தேசத்திலே யூதாவாகிய தமது பங்கை சுதந்தரித்து திரும்பவும் எருசலேமை தெரிந்து கொள்வார். சகரியா இரண்டு பனிரெண்டு. மீன் பிடித்துக் கொண்டிருந்த பேதுருவை மனுஷனை பிடிக்கிறவனாக்கும்படி இயேசு உன்னத அழைப்பினால் அழைத்தார். மூன்றரை ஆண்டுகள் தன்னோடு கூட தங்க வைத்து ஊழிய பாதையிலே பயிற்றுவித்தார். அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற வல்லமையை கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் பூமிக்குரிய ஊழியம் முடிவடைகிற நேரத்தில் யூதாஸ்காரியோத் முப்பது வெள்ளிக்காசுகளுக்காக அவரை காட்டிக் கொடுத்தான். பேதுருவை பார்த்து, நீ இயேசுவோடு இருந்தவன் அல்லவா என்று ஒரு பெண் கேட்டபோது பேதுரு பயத்தினால் கிறிஸ்துவை மறுதலித்து விட்டார். சேவல் இரண்டு முறை கூவதற்கு முன்பு பேதுரு மூன்று முறை இயேசுவை மறுதலித்தார். வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது பேதுரு சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று இயேசு தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைத்து கொண்டு வெளியே போய் மனம் கசந்து அழுதான். மத்தேயு இருபத்தி ஆறு எழுபத்தி ஐந்து. அந்த நேரம் இயேசு தூரத்திலிருந்து பேதுருவை திரும்பி ஒரு பார்வை பார்த்தார். அந்த பார்வை பேதுருவின் உள்ளத்தை சுக்குநூறாய் உடைத்தது. ஐயோ, நான் அன்பு செலுத்தி நேசித்தவரை மறுதலித்து விட்டேனே, இனி அவர் என்னை ஏற்றுக்கொள்வாரா? அவரை பின்பற்ற முடியுமா? இனி அவருக்கு ஊழியம் செய்வேனா என்றெல்லாம் எண்ணி வருந்தினார். ஆனால் மனம் கசந்து அழுத பேதுருவை கர்த்தர் வேண்டாம் என்று ஒதுக்கிவிடவில்லை. இன்னொரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார். பேதுருவை வல்லமையான அப்போஸ்தலனாக உயர்த்தி மேன்மைப்படுத்தினார். பேதுருவினுடைய ஊழியத்தில் ஆயிரம் ஆயிரமான ஜனங்கள் ரட்சிக்கப்பட கர்த்தர் கிருபை செய்தார். தெய்வ பிள்ளைகளே, இன்று நீங்கள் உடைந்த பாத்திரத்தைப் போல் இருக்கக்கூடும். வாழ்க்கையின் எல்லைக்கு வந்துவிட்டேனே என்று வருந்தக்கூடும். நான் கூட பிறருக்கு பிரயோஜனமாக வாழ முடியுமா என்று எண்ணக்கூடும். கர்த்தர் மனம் இறங்கி மீண்டும் உங்களை வனைந்து உருவாக்க விரும்புகிறார். சில வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் இருந்து அமெரிக்கா சென்று வல்லமையாய் பிரசங்கித்த ஒரு ஊழியக்காரர் மேல் சிலர் பொறாமை கொண்டு சதி செய்து அவரை விபச்சார பாவத்தில் விழும்படி செய்தனர். அதன் பின்பு அபிஷேகம் அவரை விட்டு எடுபட்டு பரிசுத்த ஆவியானவர் தன்னை விட்டு விலகினதை உணர்ந்தார். ஐயோ, என்னை நேசித்து மகிமையான ஊழியத்தை என் கையில் தந்தவருக்கு நான் துரோகம் செய்துவிட்டேனே என்று புலம்பினார். நாற்பது நாட்கள் இரவும் பகலும் புசியாமல் தேவ சமூகத்தில் விழுந்து கிடந்தார். அவர் தன்னை அதிகமாய் தாழ்த்தின போது கர்த்தர் மீண்டும் அவருக்கு இழந்த ஊழியத்தை கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் முகத்தை பார்க்கிறவர் அல்ல, இருதயத்தை பார்க்கிறவர். உண்மையாய் மனம் கசந்து அழும்போ அழும்போது மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை தருகிறார். ஆகவே தூசியையும் அதைரியத்தையும் உதறிவிட்டு இன்றைக்கே கர்த்தருக்காக எழும்புங்கள்.